The idea of time travel. Time travel இது ஒரு மூவி இமேஜினேஷன் மாதிரி தோணலாம். ஆனால் உண்மையிலேயே விஞ்ஞானத்திலேயே இது ஒரு ரகசியமான உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலேயே ஆல்பர்ட் Einstein சொன்னார், நேரம் ஒரு ஸ்ட்ரைட் லைன் இல்லை, அது ஸ்பேஸோட கலந்து இருக்கும். அதே தான் ஸ்பேஸ் டைம். நம்ம வேகமாக நகர்ந்தால் நேரம் மெதுவாகும், மெதுவாக இருந்தால் நேரம் வேகமாக போகும். அதே தான் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி.
எக்ஸ்பிரிமெண்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் விஞ்ஞானிகள் ஒரு பெரிய எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணாங்க. ரெண்டும் ஒரே மாதிரியான கடிகாரங்கள், ஒன்று பூமியில், இன்னொன்று விமானத்தில். விமானம் வட்டமாக பூமியை சுற்றி வந்த பின் இரண்டையும் ஒப்பிடும்போது சில வினாடிகள் வித்தியாசம். இதுதான் Einstein சொல்லியதை உறுதிப்படுத்திச்சு. நேரம் மாற முடியும், சிறிதளவு என்றாலும்.
The paradox mystery to mystery. ஒரு மனிதன் Time Machine வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் போயிடுறான். அங்கு தான் இளமை காலத்தில் தன்னையே சந்திக்கிறான். அவன் ஒரு தவறு செய்தான், தன் ஃப்யூச்சரை மாற்றினான். அப்போது கேள்வி வருது, அவன் கடந்த காலத்திலே தன் வாழ்க்கையை மாற்றிட்டானா? அவன் எதிர்காலம் நிஜமாக இருக்குமா? இதுதான் கிராண்ட் ஃபாதர் பேரடாக்ஸ். இதுக்கான பதில் இன்னும் யாருக்கும் கிடைக்கல. ஒருவேளை டைம் ட்ராவல் உண்மையாக இருக்கலாம், அல்லது நம்ம கற்பனைக்கு ஒரு மாயை தானா? Einstein சொன்னது உண்மை, ஆனால் நம்ம அதை கண்டுபிடிக்கணும். இன்னும் ஒரு மர்மம், டைம் ட்ராவல் உண்மையா அல்லது பொய்யா? இப்போ நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த வீடியோட பார்ட் டூ வேணால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.